அன்பர்கள், இந்த 17/7/2025 ஆடி மாதம் 1ஆம் தேதி அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து கடகராசிக்கு வந்துடுறாரு. மேசராசிக்காரவங்களுக்கு இது வரைக்கும் 3ல் இருந்த சூரியன் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஆல்ரெடி அவருக்கு வந்து மேசராசிக்காரவங்களுக்கு வந்து ராகு 11ல், சனி 12ல், சுக்கிரன் வந்து அவருக்கு 4ல், புதன் 5ல், இந்த மாதிரி வரிசையாக கோச்சார கிரகங்கள் இருந்து கொண்டு இருக்கு. கேது கன்னியில் இதெல்லாம் இருக்குது. இந்த கிரகங்கள் இவங்களுக்கு என்ன சொல்லுது இந்த ஆடி மாதம்? ஸோ இந்த 2.5 வருடங்கள், அதாவது இந்த பலன்கள் வந்து இந்த 2.5 வருடங்களுக்கும் பிறந்தோம். ஆடி மாதமும் கணக்கு ஒன்று தான். இந்த 2.5 வருடம் இந்த ஆடி மாதம் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லுது அப்படிங்கிறது. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு இது பயிற்சி, குரு பயிற்சி, இப்போ உள்ளது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குங்கிறேன். இவங்களுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு இப்போ சுபகாரியங்கள், இதுக்கு முன்னால் இருந்த காரியங்கள் கம்மியாக இருந்தது. அது மேஷம் அஸ்வினி, மேஷம் பரணி, மேஷம் கார்த்திகை இந்த ராசியில் பிறந்தவங்க சுபகாரியங்களுக்கு சென்று வர வேண்டிய விஷயம். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. நீண்ட நாள் குழந்தை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போய் நான் சொல்லக்கூடிய ஆலயத்தை திருவண்ணாமலை, அந்த ஊர் வந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலை போய் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், அதாவது வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து நீங்கள் கிரிவலம் பண்ணுறது பண்ணாதது உங்கள் விருப்பம். என்னைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் அங்கே போகணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். மேசராசிக்காரவங்க அஸ்வினி இருப்பாங்க, பரணி இருப்பாங்க, கார்த்திகை நட்சத்திரமும் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அங்கே போய் அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது.